வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, PUSHPA 2 the rule அப்படிங்கிற படம் வந்து இன்றைக்கி வந்து தெலுங்குல வந்து எடுத்துருக்குறாங்க. அல்லு அர்ஜுனும் ரஷ்மிகா மந்தனாவும் நடித்த படம். அது இன்றைக்கி 5ஆம் தேதி வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிருக்குது. அது வந்து அந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ வந்து ஹைதராபாத்தில் நேற்று போட்டிருக்காங்க. நைட் ஷோ போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து வந்த ஒரு ஸ்டாம்பேடில் வந்து ஒரு அம்மாவும் அவங்க பையனும், அம்மா வந்து இறந்துட்டாங்க. பையன் ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் பார்க்க போகிறேன். என்னாச்சு, எதனால் இப்படி நடந்தது என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ALLU ARJUN உங்களுக்கு தெரியும், தெலுங்குல வந்து ரொம்ப one of the famous actor அவர். அவர் வந்து 2021ல் வந்து புஷ்பா அப்படிங்கிற படத்தில் நடித்தார். அது வந்து பார்ட் 2 வந்து இப்போ 3 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. PUSHPA part 2 the rule அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா 3 வருஷம் கழிச்சு வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த படம் வர வரைக்கும் அவர் வேற எந்த படத்துலையும் கமிட் ஆகல, நடிக்கல. ஸோ இந்த படத்துக்காக அவ்வளோ நடிச்சிருக்கிறாரு சொல்லி நிறைய சினிமா நியூஸ்லாம் வந்தது. ஸோ ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்திருக்கிறாங்க. அந்த படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகிறப்ப நேற்று வந்து ப்ரீமியர் ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க ஹைதராபாத்தில் ஒரு சந்தியா அப்படிங்கிற ஒரு தியேட்டரில் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ரசிகர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதில் இந்த அம்மா இறந்து போயிட்டாங்கல்ல, அவங்க ஹஸ்பண்டு, 2 குழந்தைங்க, அதாவது பையனுக்கு வந்து 9 வயசு, பொண்ணுக்கு 7 வயசு, எல்லாம் அவங்களும் வந்திருக்கிறாங்க. நிறைய ஃபேமிலிஸும் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் வந்து ப்ரீமியர் ஷோ வந்து பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. அங்கே போயிருக்கிற சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, திடீர்னு வந்து ரொம்ப வந்து தள்ளுமுள்ளலாம் வந்து எதனாலன்னா, ALLU ARJUN வந்து தியேட்டருக்கு வந்திருக்கிறார். படம் பார்க்க ரசிகர்களோட பார்க்கலாம்னு சொல்லி ப்ரீமியர் ஷோ பார்க்க வந்திருக்கிறார். வந்தவர் என்னன்னா, அவர் வரப்போறான்னு சொல்லி போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணல, தியேட்டருக்கு யாருமே சர்ப்ரைஸாக வந்து அவர் பாடி கார்டெலாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த படக்குழுவினரும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. இது முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஒரு பெரிய ஃபேமஸ் ஆக்டர், ஒரு சாதாரண ஆக்டர்னா பரவாயில்லைங்க, ஒரு ஃபேமஸ் இங்கே விஜய் அஜித் மாதிரி ஒரு பெரிய ஃபேமஸான ஆக்டர். அதுவும் அந்த படம் நல்லா ஓடி ஓடி ஹிட் ஆயிருக்கு. புஷ்பாங்கிற படம் பார்ட் 1, இப்போ பார்ட் 2 வந்திருக்கு. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி இருக்குது. அப்படிங்கிறப்ப அவர் வந்து மொதல் நாள் வரப்போறாரு, தியேட்டரில் ப்ரீமியர் ஷோவில் வரப்போறாருன்னா கண்டிப்பாக வந்து போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணிக்கணும், தியேட்டரில் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி தான் அவங்களுக்கு என்னென்ன செக்யூரிட்டி என்னன்னு சொல்லி அதுக்கு தகுந்தாப்புல ஏற்பாடு பண்ணி போலீஸ்லாம் நிறையா வச்சு ஏற்பாடுலாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எதுவும் இன்ஃபார்ம் பண்ணல, ஒரு சடனாக வந்திருக்கிறாரு. இவங்க தியேட்டரில் வந்து பார்க்குறவங்களாம் படம் பார்க்கறதுக்காக வந்து எந்த ஃப்ளோருன்னு தெரியாது எனக்கு, இது எத்தனை ஃப்ளோரில் படம் அப்படின்னு தெரியாது. அவங்க தியேட்டருக்குள்ளே இருந்துருக்குறாங்க. அப்போ வந்து வந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், எல்லாம் வந்து அவரை பார்க்கணும்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி ஒரே யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. ஒரு கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் அவ்வளோ பேர் ஒன்றா சேர்ந்து அடிச்சுட்டு அவரை பார்க்கணும்னு சொல்லி தள்ளு முள்ளில் வந்து பார்க்குறாங்க. அவர் கூட சேர்ந்து உள்ளார போய் நம்மளும் படம் பார்க்கணும்னு சொல்லி அதுக்காக வராங்க போகிறாங்க. இதில் வந்து ரொம்ப எப்படி ஆயிருக்கும் உங்களுக்கே தெரியும். அப்படிங்கிற இருக்கிற சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, தள்ளுமுள்ளலாம் ஆகிற சமயத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி தள்ளுறப்ப இந்த அம்மாவும் கீழே விழுந்திருக்காங்க போல இருக்கு. விழுந்து பையனும் இவங்களும் வந்து விழுந்திருக்காங்க. இதுக்கு நடுவில் அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாருன்னா, பொண்ணு வந்து பயங்கர கூட்டமாக இருந்ததுன்னு சொல்லி பார்த்து ரொம்ப அழுதுன்னு சொன்னதுனால 7 வயசு பொண்ணு, அதை வந்து பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க வீட்டை விட்டுட்டு வரலாம்னு சொல்லி நான் போயிருந்தேன். அவங்க தேட்டரில் அங்கே இருக்க சொல்லிட்டு நான் போயிட்டு வந்தப்பறம் பார்த்தா அவங்களை காணோம். அதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணால் ஒய்ஃப் வந்து நான் தியேட்டருக்குள்ளே தான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதுதான் அவங்க எங்கிட்ட பேசினா கடைசியாக பேச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்த்தா என்னாச்சுன்னு அவர் தெரியாது. இவங்க என்னாச்சு என்ன காணுமேன்னு சொல்லி தேடி தேடி பார்த்துட்டு காலையில் விடிய காத்தால 3 மணிக்கு தான் அவர் தெரியும் அவங்க ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அப்போ யாரோ சொல்லி ஹாஸ்பிட்டல்னு சொல்லி எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லி தேடிலாம் போயிட்டு பார்த்து அதுக்கப்புறம் 3 மணிக்கு தான் ஹாஸ்பிட்டல்னு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் ஒரு ஒய்ஃபை பார்க்கவும் இல்லை, ஒன்றுமே தெரியல அவர். இது மாதிரி இதில் என்னன்னா, உங்களுக்கு வந்து அவர் வந்துட்டாருன்னு சொல்லி ALLU ARJUN வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு போய் எல்லாரும் அவர் நோக்கி போய் அவர் கூட போகணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஒரு ஃபேமஸ் ஆக்டர்னா எப்படி ரசிகர்கள்லாம் பிஹேவ் பண்ணுவாங்கன்னு. போனால் அவங்க பாடி கார்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களை பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க. பக்கத்தில் வரான்னு சொல்லி அவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா பவுன்சர்ஸில், அவங்க பிடிச்சி எல்லாம் தள்ளி இருக்கிறாங்க, போயிருக்காங்க. அப்புறம் போலீஸும் இருந்துருக்காங்க போல, அப்போ தான் வந்திருக்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் வந்து தடியடி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப இது பண்ணுறாங்க. ஸோ தடியடி பண்ணுறப்ப எல்லாம் கலைஞ்சு ஓடுவாங்க போடுவாங்க. அதில் வந்து கீழே மிதிப்பட்டு போல இருக்குது. அந்த மாதிரி ஸ்டாம்பேட் தான் போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி விழுந்து பண்ண போல அப்படியே ஒரு மாதிரி மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே போலீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, டக்கு டக்குன்னு அந்த அம்மாவை தூக்கிட்டு வந்து ஒரு பக்கம் கண்ட்ரோலும் பண்ணுறாங்க கூட்டத்தை, ஒரு பக்கம் அவர் டக்குன்னு கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சு சிபிஆர் பண்ணுறாங்க. அந்த பையனையும் கூட்டு வந்து பண்ணுறாங்க. 2 பேருக்கும் பண்ணுறாங்க. பண்ணிட்டு ரொம்ப என்னென்னவோ பண்ணுறாங்க. பண்ணிட்டு முடியலன்னொடனே ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஆம்புலன்ஸில் வந்து 2 பேரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அவங்க ஹஸ்பண்ட் வராரு. இதில் என்னென்னா, இதில் வந்து அவங்க அந்த நடிகர் வந்தது என்ன பண்ணால், அது இன்னொன்று என்ன மிஸ்டேக்னா, அது அவங்க விஐபி வராங்கன்னா வர்றதுக்கு ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் கிடையாது. அவங்க தனியாக தான் போவாங்க, மக்களோட போக மாட்டாங்க. அதுக்கு தனியாக ஒரு எக்ஸிட் இருக்கும். அந்த பக்கம் போகிறதுக்கும் வழி இல்லாமல் பொதுமக்கள் எல்லாம் வர மாதிரி அந்த வழியில் வர்றது, இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்தது. இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு தப்பு பாருங்க. இதில் வந்து இப்போ வந்து அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. வயசுக்கு ஒரு சின்ன பசங்க, 9 வயசு பையன், 7 வயசு பொண்ணு. அவங்களுக்கு வந்து ஒரு 35, 36 வயசு தான் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த குழந்தைங்களை வச்சு இவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவார்? இப்போ என்ன நடக்குது, இவங்க வீட்டில் வந்து ஒரு ரசிகர், அதை என்ன சொல்கிறாங்க, அப்பா என்ன சொல்கிறாருன்னா, என் பையன் வந்து 2021 வந்து புஷ்பா படம் வந்தப்போ நாங்கள் பார்த்தோம், ஃபேமிலியோட போய் பார்த்தோம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதில் வந்து என் பையன் வந்து அதுலேருந்து அவரோட ரசிகர் ஆகிட்டான் ரொம்ப. ஆனால் இந்த படம் வந்து ப்ரீமியர் ஷோ போகணும்னு சொல்லி யார் 9 வயசு பையன் போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டானான். அது ஒரு குழந்தை, அது குழந்தை ஆசைப்பட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். போங்க, தப்பு கிடையாது. ஏன் ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கிட்டு தேட்டரில் வந்து போனால் ஒரு பிரச்சனை இருக்காது. ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கிட்டு போனால் எப்போ போனாலும் நம்மளுடைய சீட் அங்கே இருக்கும், நம்ம போய் உட்காந்து பார்க்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி போயிருக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு டே தான் போனாங்கன்னா இவங்க பண்ண முட்டாள்தனம் ALLU ARJUN அவ்வளோ பேர் வந்திருக்கிறப்போ ஒரு சடனாக இன்ஃபார்ம் பண்ணாமல் வரலாமா? அவங்க வந்து மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க என்னன்னு பார்க்கணும். போகிறப்ப நிறைய நடிகர் வருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாஸ்க் போட்டுட்டு ஒரு மாதிரி அவங்க வர்றது தெரியாமல் மறைச்சிட்டு ஒரு மாதிரி ஏதாவது போட்டுட்டு தான் வருவாங்க. அவங்க வந்திருக்கிறது தெரியக்கூடாது, மக்கள் தொந்தரவுமா இருக்கக்கூடாது, என்ன கூட்டம் கூட்டிட்டோம்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இப்போ கூட விஜய் அவர்கள் கூட என்ன பண்ணாருன்னா, உங்களுக்கு இந்த புயல்லாம் வந்தப்ப, இந்த ஃபெங்கல் புயல் வந்தப்ப அதில் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து பொருள்கள்லாம் கொடுக்குறப்ப, நிவாரணப் பொருள்லாம் கொடுக்குறப்ப அங்கே போனால் அவரை வந்து பனையூர் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி கொடுத்துருக்குறாரு. அதை போய் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அது என்னது அவர் களத்தில் போய் தானே பண்ணணும், இங்கே வர சொல்கிறேன்னு. அதுக்கு அவங்க சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு தலைவராகி சினிமாலாம் விட்டுட்டு வந்து அது வேற. இப்போ சினிமாலையும் நடிச்சிருக்கப்ப ரசிகர்களாக இருக்கிறப்ப இவர் எங்கே போனாலும் எப்படி கூட்டம் வரும், எப்படி வரும், ஒரு பாதுகாப்பு இல்லாமன்னு தெரியும். அதனால போனால் பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி வர வச்சு இங்கே கொடுத்தோம்னு சொல்லி அவங்க சைடு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் வந்து நிறைய பேர் குறை சொல்கிறாங்க. ஏன்னா இவர் என்ன வரவே இல்லைன்னு சொல்லி. இப்போ பாருங்க, இப்போ என்ன நடந்தது, இப்போ வந்து இந்த புஷ்பா படத்துக்கு வந்துட்டு ஒரு தியேட்டரில் வந்துன்னா ஒரு உயிரே போயிடுச்சு. அந்த பையன் வந்து பொழப்பனா மாட்டாங்க மாதிரி ஐசியூல இருக்கிறான். அவரு இன்னொரு சின்ன குழந்தைய வச்சுட்டு அவங்க ஹஸ்பண்ட் நிற்கிறார். இப்போ என்ன நடந்தது, இவங்க ரசிகன் போனாங்க, இவங்க அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அங்கே அந்த பக்கம் என்ன நடக்குது, அவங்க தியேட்டரில் வந்து இத்தனை தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு, வேர்ல்டு வைடாக வந்து 12,000 தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு, ஃபர்ஸ்ட் நாள் வசூல் இவ்வளவு, ஆஹா ஓஹோ விமர்சனம், கொண்டாட்டம். அப்புறம் வந்து முன்னாடி அட்வான்ஸ் புக்கிங்கே இத்தனை கோடி வந்தது, இந்த படத்தை பீட் பண்ணிடுச்சு, ட்ரிபிள் ஆரை பீட் பண்ணிடுச்சு, இந்த படத்தை பீட் பண்ணிடுச்சு, இவ்வளோ வசூல், ஆஹா ஒரே கொண்டாட்டமாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் அவர் ரசிகர்னு சொல்லிட்டு வந்து அந்த குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து எப்படி அந்த வளர்ப்பாங்க, அந்த குழந்தைங்களை எப்படி ஒரு பெண் இல்லைன்னா எப்படி வளர்ப்பாங்க, அந்த குடும்பம் என்ன பண்ணும், அதை பற்றிலாம் யாருமே இல்லை. அவங்க பாட்டுக்கு சரி அப்படியே சில பேர் சொல்கிறாங்க, ஒரு இது கூட சொல்லல, ஒரு அவங்க ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல படக்குழு அப்படின்னா வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டோம்னா சரியா போச்சு. அங்கே ஒரே பக்கம் கொண்டாட்டமாக இருக்குது, ஒரு பக்கம் இவ்வளவு ஒரு ஒரு உயிர்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ஒரு உயிர் வந்து அந்த குழந்தையோட அம்மா இல்லைன்னா என்ன ஆகும் அந்த குடும்பம், நினச்சி பாருங்க. அவர் அப்படி அழுகுறாரு அவங்க ஹஸ்பண்டு, அவர் தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ற சொல்லுங்க, இப்போ யார் வந்தா யார் நிற்கிறா, இவங்க ரசிகர் ரசிகர்னு சொல்லி எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்றாங்க, நம்ம நடிகர் பிடிச்ச நடிகர், நம்ம நடிகர் நம்ம ரசிக்கிற ரசிகர் வந்து நடிகர் வந்திருக்காரு படம் பார்க்க அவளோட அவ்வளோ கூட்டம் கூட்டமாக போகுது. அது அவங்களுக்கு வந்து எக்கச்சக்கமாக பணம் வருது, பேர் வருது, புகழ் வருது, எல்லாம் வருது, நடிகர்களோட சம்பளம் உயருது, எல்லாமே வருது. ஆனால் இவங்க ரசிகர்களுக்கு என்னங்க கிடைக்குது, என்ன கிடைக்குது? இப்போ வந்து ஒரு இறந்து போயிட்டாங்க அந்த அம்மா, ஒரு ரசிகர் சொல்லிட்டு கூட ஒரு 4 நாள் இருந்தாங்களா யாராவது வந்து, இல்லை ஹாஸ்பிட்டலில் கூட துணைக்கு இருந்து வேணாம் அந்த கொண்டாட்டலாம் வேணாம் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு யாரா போய் இருந்தாங்களா? இல்லை நடிகர் வந்து இருந்தாரா? படக்கு யாரா இருந்தாங்களா? இல்லையே. ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு அவங்களும் ஜாலியாக இருக்கிறாங்க. இப்போ ரசிகர்களோட நிலைமை இப்படி தாங்க, எந்த ஃபீல்டு எந்த சினிமாவில் இருந்தாலும் இப்படி தான் நடக்குது. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, போன வருஷம் அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசிகர்களுக்கு வந்து பேனர் வைக்க வேண்டியது, அதில் பால் அபிஷேகம் பண்ண வேண்டியது, இப்படிலாம் பண்ணி அதெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதனால? ஏதோ பேனர் வச்சு பிரச்சனையாகி ஆக்சிடென்ட்டாக இறந்து போனாலும் அது வேணான்னு ஒரு பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் அதை கட் பண்ணுறாங்க வேணான்ட்டு. அதே மாதிரி ஒரு படம் இன்னொரு நடிகரோட வந்து படத்தை பார்க்கறதுக்காக வந்து லாரியில் ஏற போகிற பையன் இறந்து போனாங்க விடிகாத்தலா ஷோ. அதுலேருந்து என்ன பண்ணாங்க, மார்னிங் வந்து இந்த ஸ்பெஷல் ஷோ கிடையாது, எப்போதும் போல 9 மணி ஷோன்னு கட் பண்ணாங்க. ஸோ ஒரு இன்சிடென்ட் நடக்கிறப்ப அதை பார்த்து கவர்மெண்ட் கட் பண்ணுறாங்க.
எதுக்கு இது வந்து சொல்லுவாங்க ஒரு பாட்டு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது மற்றவங்க கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அவங்க ரசிகர்கள் இது மாதிரி நடக்குதுன்னா அதை பார்த்துட்டு அவங்களே மாறணும். படம் பார்க்க வேணாம் சொல்லுங்கள், நீங்கள் ரசிகராக இருங்க, படம் பாருங்க, எல்லாம் கொண்டாடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. எவ்வளோ நாளைக்கு? ஒரு நாள் படம் பார்த்துட்டு வரீங்களா? இல்லை ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறீங்க, ப்ரீமியர் ஷோ பார்க்குறீங்க, முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருப்பீங்க? அன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவீங்க, போவீங்க, ஆஹா இருந்து சொல்லுவீங்க ஒரு நாள். அதுக்கப்புறம் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போயிடும். அப்போ என்ன உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிது? நீங்கள் மறுநாள் போய் பார்த்தா என்ன, ஒரு ஃபஸ்ட் டே பார்க்காம போயிட்டா யாராவது திட்ட போகிறாங்களா? அது ஒரு பெருமையா உங்களுக்கு? இல்லை பெருமை கிடையாது. மற்றவங்களாம் பார்த்துட்டா நம்ம பார்க்கலையே ஒரு அசிங்கமாக? ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களும் நடிகர்கள் கொஞ்சமாச்சும் நம்ம போனால் என்ன ஆகும் என்னன்னு தெரியும். ஒரு இன்ஃபார்ம் பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் இது மாதிரி போய் அட்லீஸ்ட் வந்து அவங்க ஜனங்க பார்த்துட்டு இருக்க பாதியில் போய் தெரியாமல் போய் உட்காந்து இவங்கெல்லாம் வரத்துக்கு வந்து எல்லாம் ஜனங்கள்லாம் போய் சீட்டு உள்ள உட்கார்ந்ததுக்கப்புறம் இவங்க ஸ்பெஷலாக வந்து வேறு வழியாக வந்து அவங்க வந்து பார்த்துட்டு பாக்ஸு அப்படிலாம் இருக்கும். சில ஸ்பெஷலாக வந்து விஐபிஸ்க்கு இடம் இருக்கும் தேட்டரில், அங்கே உட்காந்து பார்த்துட்டு அவங்க போனாலும் சரி. அதெல்லாம் இல்லாமல் வெறுமனே போய் இவங்க எப்படி ரசிக்கிறாங்க ஜனங்க அதெல்லாம் பார்க்கணும் ஆர்வத்தில் ரசித்தாலும் ரசிக்காட்ட உங்களுக்கு என்ன படம் ஓடுனா தெரிய போகுது, அது காசு வரப்போகுது, எல்லாமே நடக்க போகுது, உங்களுக்கு சம்பளம் எகர் நிறைய ஆக போகுது. இதில் வந்து இதனால் வந்து உங்களால் எவ்வளோ பாதிப்பு, ரசிகர்கள் உங்களை எவ்வளோ கொண்டாடுறாங்க, நடிகர்களை எப்படி தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, அவங்க கடவுளுக்கு மேலே பார்க்குறாங்க, அப்படி பண்ணுறாங்க. அப்படி இப்போ நீங்கள் ரசிகர்களை கொஞ்சமாச்சும் யோசிச்சிங்களா, மதிச்சிங்களா? இது மாதிரி நம்ம போனால் இப்படின்னு அவங்க ஏதாவது யோசிச்சிங்களா? எதையுமே யோசிக்கிறது கிடையாதுங்க. இவ்வளோதாங்க நடிகர்களுக்கும் மனுஷங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப், அவ்வளோதான். எனக்கு ஒரு லட்சம் லட்சமாக ரசிகர்கள் இருப்பாங்க, அதை வச்சு இவங்க அதெல்லாம் வார்த்தைகளை பேசிட்டு போயிடுவாங்க. ஐயா இவங்க வராங்களா, அவங்க நல்லது பண்ணுறாங்களா, மக்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அதை பார்த்து நீங்கள் பேசுங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் பாராட்டு ரசிகர்களா இருங்க, அதை கொண்டாடுங்க, போங்க. ஆனால் அது எதுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. எப்படி எப்படி பாதுகாப்பாக பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும். இது அவங்கவுங்களுக்கு அவங்க குடும்பத்தில் ஏதாவது முக்கியமான நிகழ்வு நல்லது நடந்தால் கூட இந்த அளவு பெரு பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த அளவு கொண்டாடி இருக்க மாட்டாங்க ரசிகர்கள்லாம். அதுமாதிரி எங்கள் தலைவன் வரான் போகிறான்னு சொல்லிட்டு அவர் நடிச்ச பத்துக்கு அப்படி எல்லாத்துக்கும் அதை சொன்ன அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது. என்னமோ இவங்க போய் நடித்த மாதிரி அவர் நடிக்கிறாரு, படம் காசுக்காக நடிக்கிறாங்க நடிகர்கள், காசு வருது போகுது அவ்வளோதான். அவங்க வர வர ரொம்ப லக்ஸரியஸாக நல்ல வசதியாக தான் வாழுறாங்க. ஆனால் நம்ம எங்கே இருக்கிறோம், ரசிகர்கள் எங்கே இருக்கிறோம் சொல்லுமா? அதே இடத்துல தான் இருக்கிறோம். அதனால் இதெல்லாம் வருங்காலத்தை வந்து யோசிக்கணுங்க. இது வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் பேராச்சும் யோசிச்சு திருந்தணும். படம் பாருங்க, பொழுதுபோக்குக்காக நடிக்கிறாங்க பாருங்க, தப்பே இல்லை. ஆனால் இது மாதிரிலாம் போய் இந்த கும்பலில் போய் நடிகர் வந்துட்டான்னு சொல்லி போய் விழுந்து ஒருத்தர் இறந்து போய் ஒரு பையன் சீரியஸாக இருக்கிறான், இது மாதிரிலாம் இதெல்லாம் நடந்து எவ்வளோ கொடுமையாக இருக்கு பாருங்க. இதை பார்த்தாலாச்சும் மக்கள்லாம் வந்து திருந்தணுங்க, கொஞ்சம் பேராச்சும் திருந்தணும். கவர்மெண்ட் எல்லாமே கவர்மெண்ட்டு சொல்லி சொல்லி ரூல்ஸ் போட்டு தான் நம்ம மாறணும்னா அப்போ நம்ம வாழ்க்கையை பற்றி நம்மளுக்கே அக்கறையில் இருந்தால் அர்த்தம். இது வந்து ரொம்ப எனக்கு வந்து இந்த மனசை வந்து ரொம்ப வந்து பாதிச்சதுக்குங்க. ஒரு படம் பார்க்க போய் ஒரு அம்மா வந்து இது மாதிரி வந்து ரசிகர் ஆகிட்டோம், இது மாதிரி போய் ஒரு நம்ம நம்ம பிடிச்ச நடிகர் நடிக்கிறான்னு குழந்தைங்க கூப்பிட்டு ஆசைப்பட்டு போனது ஒரு தப்பா?
ஆனால் இதையும் மாறணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த இறந்து போன அம்மாவோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவருக்கு வந்து ஒரு 23 தான் போன வருஷம் தான் வந்து அவருக்கு வந்து லிவர் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. அவங்க ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து லிவர் கொடுத்துக்கிறாங்க. கொடுத்து அவருக்கு ஆப்ரேஷன் ஆயிருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த அம்மா போனப்புறம் அந்த குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு அம்மா இல்லாமல் எப்படி அந்த குழந்தைங்களை வளர்க்க போகிறாங்க என்னன்னு நினச்சாவே ரொம்ப வேதனையாக இருக்குது. அது என்ன சொல்கிறதுனே தெரில. இனிமேலாச்சும் மக்கள் வந்து அவங்க சேஃப்டியை பார்த்து கொஞ்சமாச்சும் மாறணும். ஒரு நாள் பார்க்க முடியலன்னா அடுத்த நாள் போய் பார்த்துட்டு போக போகிறோம். இல்லை என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அதே மாதிரி நடிகர்களும் வந்து அவங்க பொறுப்பை உணர்ந்து இருக்கணும், அவ்வளோதாங்க. மக்களுக்கு வந்து அவங்க எப்படி மாற்ற மாதிரி நீங்களும் மக்களை வந்து நடிகர்களும் மதிக்கணும். அது மதித்து அவங்களுடைய வாழ்வு நம்ம கொடுக்குறோமோ இல்லையோ, அவங்க சேஃப்டியை நினச்சாச்சும் நம்ம மாறணும். அதுதான் நம்ம சொல்ல வந்தது. இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சா இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.